இது ஊறுகாவாக்கா?
இது துவையல்.
துவையலா? மல்லி துவையலா? மல்லி துவையல். இது வந்து புளியோதரையா? ம், சரிங்கம்மா. நீங்கள் என்ன சாப்பாடுக்கா? அக்கா, நீங்கள் என்ன சாப்பாடு? லெமன் சாப்பாடா? சரி. வேறு கூட்டெலாம் கொண்டு வரலையா? என்ன கூட்டுனே? கத்திரிக்காவா? அக்கா, நான் சாப்பிட்டேங்க. சாப்பிடுங்க.
பாப்பா.
தண்ணி கீழே வச்சுருக்காங்க.
நடக்க முடியல சாப்பிடாம காலையில.
இன்னும் கொஞ்சம். ஆ, ஓகே.
ஆஃபீஸில் இருந்தால் வண்டி தான்.
இல்லை இல்லை இல்லை. நீங்கள் கோவில் சொரிமுத்தையனார் கோவில் திருவிழாவுக்கு வந்திருக்கீங்களா? எந்த ஊர்லண்ணா?
கடலையூர்.
கடலையூர். வரும்போதே கெட்டுச்சோறு கட்டி கொண்டு வந்துருவீங்க?
ஆ, கட்டி.
வருஷம் வருஷம் வந்துருவீங்களா திருவிழாவுக்கு? எத்தனை நாள் தங்கியிருப்பீங்க?
2 நாளைக்கு.
2 நாளைக்கு. இந்த வனப்பகுதியில் சொரிமுத்தையனார் திருவிழாவுக்காகவே குடும்பத்தோடு வந்து கெட்டுச்சோறுலாம் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டு அந்த 2 நாள் திருவிழாவில் இருந்துட்டு போகிறது அது எப்படி அனுபவம் இருக்கும்?
இது எங்களுக்கு எப்பயுமே வருஷம் வருஷம் வந்து சந்தோஷமாக இருக்கும். எங்கே போகிறோமோ இல்லை, இங்கே கண்டிப்பாக வந்துடும்.
இங்கே வருடந்தோறும் வந்துடுவீங்க?
வருடம் வந்துடும்.
ம்.
இதுவாக நான் பங்குனி மாதமும் வருவோம்.
ம்.
இந்த உத்தரத்துக்கு கணக்கு பண்ணி வருவோம்.
ஓ, சரி சரிண்ணா. இப்போ இந்த உங்களுக்கு இந்த குடும்பத்தோடு வந்து சமைச்சு சாப்பிட்டு அது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்?
இது ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
உங்களுக்கு இது நல்லாயிருக்கும்.
பிள்ளைகளுக்கெல்லாம் மறக்க முடியாத ஒரு அனுபவமாக இருக்கும்.
அனுபவமாக இருக்கும்.
ஆ.
நான் சின்ன பையன் எங்கள் அப்பா கூட்டு வந்தார். இப்போ என் பிள்ளைகளை நான் கூட்டு வரேன்.
ஓ, சின்ன வயசில் உங்கள் அப்பா உங்களை கூப்பிட்டு வந்திருக்காங்க. நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை கூப்பிட்டு வந்திருக்கீங்க.
இப்போ என் பிள்ளைகளை கூட்டு வரேன்.
சரி சரிண்ணா, நன்றிண்ணா. தம்பி என்ன சாப்பாடுமா? தம்பி என்ன சாப்பாடு கொண்டு வந்திருக்கீங்க? லெமன் சாதமா? கூட்டு வெண்டைக்காவா? கத்திரிக்காடா?